கஸ்டமர் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 300 பேருக்கு மேலே வந்துடுவாங்க.
கடுக்காய் இருக்கிறது எல்லாமே தூக்கி எறிஞ்சிருவாங்க. சாஃப்டாக இருக்கிற நுங்கு மட்டும்தான் எப்பவுமே போடுவார்.
நாங்களே சொந்தமாக மரம் ஏறி கொண்டு வந்து போட்டு விட்டுட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 800 to 1000 கொண்டு வரும். இது வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இதில்
நுங்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வேர்க்குரு இதெல்லாம் போகும்.
நுங்கு சாப்பிட்டா குளிர்ச்சி அதிகம், அம்மை நோய்க்கு ரொம்ப சிறப்பு.
ரொம்ப வருஷங்களாகவே இங்கே தான் போட்டுட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 4-5 வருஷமாகவே இவர்கிட்ட தான் நொங்கு வாங்கிட்டு இருக்கேன்.
நல்லாவும் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னாலும் எந்த மாதிரி கேட்குறோமோ தண்ணி பதமாக வேணாலும் தண்ணி பதமாக கொடுப்பாங்க.
நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. கிட்ட எவ்வளோ காய் கொண்டு வந்தாலும் அத்தனை நேரத்துக்கு திருப்பி இருக்க முடியறதில்லை. எப்படியும் கடைசியிலையாவது 4 பேராவது வந்து காய் இல்லைன்னு திரும்பி போவாங்க. 2 கண்ணம் இருக்குங்க, 3 கண்ணம் இருக்குது, ஒரு கண்ணு காயும் இருக்குது. நாங்கள் 3 பீஸ் 20 ரூபா. 10 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோம். இடம் வந்து ஈரோடு NGO colony, Kuman apartment பக்கத்தில். காத்தால 11 மணிலேருந்து சாயங்காலம் 5:30 வரைக்கும் இருக்கும்.
எங்கிட்ட எப்பவுமே நொங்கு நல்லாயிருக்கும். நம்பி வந்து தாராளமாக வாங்கலாம்.